அச்சுறுத்துகிறது. எனவே அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று நாம் போராடுகிறோம். ஆண்ட பரம்பரை பெருமை பேசுவதற்கல்ல, ஆண்ட பரம்பரை பெருமை பேசுவதற்கல்ல, அறிவு பரம்பரையாய் இந்திய சமூகத்தில் இருக்கக்கூடிய 130 கோடி மக்களும் அறிவு பரம்பரமாய் வளர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய தலைவரின் பின்னால் அணிவகுத்து நிற்பவர்கள் விடுதலை சிறுத்தைகள். காவல்துறையும் நம்மை பலரோடு ஒப்பிட்டு பார்க்கிறது. ஆதிக்கம் செலுத்துவதற்கு, ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்கு போராடுபவர்கள் ஒருபுறம், ஆதிக்கத்தை எதிர்த்து, ஆதிக்கம் என்கின்ற சிந்தனை எந்த வடிவத்தில் வந்தாலும் அதை எதிர்த்து போராட வேண்டும் என்று துணிந்து நிற்கக்கூடிய கூட்டம் இந்த கூட்டம். ஆதிக்க எதிர்ப்பு என்பது வேறு, ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவது என்பது வேறு. ஆதிக்கம் இன்றில்லை என்றாலும் ஒரு நாள் உடைபடும். ஆதிக்கம் இல்லை இன்றைக்கில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்தப்படும். இதுதான் வரலாறு. வெள்ளையன் ஆதிக்கம் செலுத்தினான், இன்றைக்கு இங்கே ஆள முடிகிறதா? எத்தனையோ அரசர்கள் இங்கே ஆதிக்கம் செலுத்தினான், இன்றைக்கு இருக்க முடிகிறதா? ஆதிக்கம் வீழ்ந்து போகும், ஜனநாயகம் என்றைக்கும் நிமிர்ந்து நிற்கும், தலைத்து நிற்கும், உயிரோடு நிற்கும். விடுதலை சிறுத்தைகள் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு போராடுபவர்கள். அப்படிப்பட்ட போராட்டம் தான் மேலூர் மண்ணில் கடந்த 30 ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கின்றோம், இன்றைக்கும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் ஜனநாயகத்தின் பக்கம் இருப்பவர்கள், ஜனநாயகத்திற்காக எந்த எல்லைக்கும் செல்லக்கூடியவர்கள் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.